ஒரு பெரிய அரசியல் கனவு நிஜத்தோட மோதும்போது என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? திராவிட இயக்க வரலாற்றுல அப்படி ஒரு மிக முக்கியமான திருப்புமுனை நடந்தது. திராவிட நாடுங்கிறது அந்த கனவு. ஆனா அதோட மிகப்பெரிய ஆதரவாளரான பெரியாரே திடீர்னு தமிழ்நாடுங்கிற இலக்குக்கு திரும்புறாரு. ஏன்? இது வெறும் பெயர் மாற்றம் மட்டும் இல்ல, இது தமிழ் அரசியலோட எதிர்காலத்தையே மாத்தி அமைச்ச ஒரு முக்கியமான மூவ். அந்த முடிவுக்கு பின்னாடி இருந்த காரணங்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கதை எங்க தொடங்குதுன்னா, பதினெட்டாம் வருஷத்துல பெரியார நோக்கி ஒரு கூர்மையான கேள்வி வருது. அவரே அது ஒரு குறும்புத்தனமான கேள்வின்னு சொல்றாரு. அதாவது அவரை மடக்கணுங்கிற நோக்கத்தோட கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இதுதான் அந்த கேள்வி. திராவிட நாடு கேட்டீங்களே, இப்போ ஏன் தமிழ்நாடுன்னு சொல்றீங்க? இந்த திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணம்? ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி இருந்தாலும் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விளக்கம் தேவைப்பட்டது. நாம பார்க்க போற இந்த முழு பகுப்பாய்வுமே இந்த கேள்விக்கு பெரியார் கொடுத்த பதிலை வச்சு தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அது அரசியல் யதார்த்தவாதத்துக்கு ஒரு சூப்பரான உதாரணம். சரி, இந்த மாற்றத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஆரம்பகால கனவு என்னன்னு முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். உண்மையில திராவிட நாடுனா என்ன? அது ஒரு பெரிய லட்சிய கனவு. தமிழர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள்னு எல்லா திராவிட மக்களையும் ஒன்னா சேர்த்து ஒரு தனி சுதந்திர தேசத்தை உருவாக்கணுங்கிறது தான் அது. பொதுவான கலாச்சார பின்னணியை வச்சு ஒரு கூட்டாட்சியை உருவாக்க நினைச்ச கனவு அது. இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் ரொம்ப தெளிவா புரியும். ஒரு பக்கம் திராவிட நாடு, அது நாலு மொழி பேசுற பகுதிகளை சேர்ந்த ஒரு பெரிய கூட்டாட்சி. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு, இது முழுக்க முழுக்க தமிழ் மக்களோட நலனை மட்டும் மையமா வச்ச ஒரு மாநிலம். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் பெரியாரோட அந்த மூவுக்கு பின்னாடி இருந்த தந்திரமே நமக்கு புரியும். அப்போ எது இந்த மாற்றத்துக்கு காரணம்? பெரியாரோட வாதம் உணர்ச்சி பூர்வமானது இல்ல, அது முழுக்க முழுக்க கணக்குகளை, மறுக்க முடியாத எண்களை அடிப்படையா வச்சது. அவரே சொன்ன மாதிரி அது எண்களின் ஆதிக்கத்தால வந்த யதார்த்தம். இதோ இதுதான் அவரோட வாதத்தோட மையம். திராவிட நாடுன்னு ஒண்ணு உருவானா மக்கள் தொகை கணக்குப்படி தமிழர்கள் அங்கு ஒரு நிரந்தர அரசியல் மைனாரிட்டியா மாறிடுவாங்க. அப்புறம் அவங்களோட தலையெழுத்த அவங்களே தீர்மானிக்கிற சக்தியை இழந்துடுவாங்க. வாங்க அந்த நேரத்துல இருந்து டேட்டாவை பார்ப்போம். தமிழ்நாட்டோட மக்கள் தொகை அப்போ கிட்டத்தட்ட மூணு கோடி. இப்போ இத மத்த மூணு திராவிட மாநிலங்களோட மொத்த மக்கள் தொகையோட ஒப்பிட்டு பாருங்க. ஆறே முக்கால் கோடி. இந்த எண்களே மொத்த கதையும் சொல்லுது இல்லையா? இந்த சார்ட்டை பாருங்க, அந்த நிலைமை இன்னும் பளிச்சுன்னு தெரியும். இது வெறும் ஒரு சின்ன வித்தியாசம் இல்ல, ஒரு பெரிய பிளவு. இந்த மக்கள் தொகை ஏற்றத்தாழ்வு தான் பெரியார ரொம்பவே யோசிக்க வச்சது. ஏன் இது இவ்வளவு முக்கியம்? ஏன்னா ஜனநாயகத்துல மக்கள் தொகை தான் நேரடியா அரசியல் அதிகாரமா மாறும். மக்கள் தொகையில இருக்கிற இந்த ஏற்றத்தாழ்வு பார்லிமெண்ட்லயும் அதிகார ஏற்றத்தாழ்வா தான் எதிரொலிக்கும். அது தமிழர்களோட குரலை நெரிச்சிடும்னு அவர் கணிச்சார். உதாரணத்துக்கு நாடாளுமன்ற இடங்களை எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுக்கு நாற்பத்தி ஓரு இடங்கள். ஆனா மத்த திராவிட பகுதிகளுக்கு மொத்தம் எண்பத்தி ஏழு இடங்கள். அதாவது ரெண்டு மடங்கு விட அதிகம். ஏதாவது ஒரு முக்கியமான ஓட்டெடுப்பு நடந்தா தமிழர்களோட நலன்கள் ரொம்ப சுலபமா தோற்கடிக்கப்படலாம். மாநில சட்டமன்ற அளவுல பாத்தீங்கன்னா இந்த வித்தியாசம் இன்னும் அதிகம். தமிழ்நாட்டுக்கு சுமார் இருநூத்தி ஏழு இடங்கள், ஆனா மத்தவங்களுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு இடங்கள். இந்த நம்பர்ஸ பார்த்ததுக்கு அப்புறம் பெரியார் ஒரு கேள்வியை எழுப்பினாரு. இப்படி ஒரு நாடு உருவானா உண்மையிலே அதிகாரம் யார் கையில இருக்கும்?
ஆனா பெரியாரோட வாதம் வெறும் எண்களோட முடியல. அதுக்கு அடுத்த கட்டமா இந்த மாநிலங்களுக்கு இடையில இருந்த கொள்கை ஒற்றுமையையும் அவரு கேள்விக்குட்படுத்துறாரு. அவர் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டாரு. நாம எல்லாரும் திராவிட பாரம்பரியத்தை பகிர்ந்துக்கிறோங்கிறதுக்காக மட்டுமே நம்ம அரசியல் நோக்கங்களும் ஒண்ணுன்னு சொல்லிட முடியுமா? நாம எல்லாரும் ஒரே எதிர்காலத்துக்காக தான் போராடுறோமா? அவர் ரெண்டு பெரிய வித்தியாசங்களை சுட்டி காட்டுறாரு. ஒன்னு, கடவுள், மதம், சாதிக்கு எதிரான தீவிரமான சமூக சீர்திருத்தம் தமிழ்நாட்டுல இருந்த அளவுக்கு மத்த மாநிலங்கள்ல இல்ல. ரெண்டாவது, ஹிந்தி திணிப்புக்கு எதிரான எதிர்ப்பு மத்த இடங்கள்ல இருந்தாலும் தமிழ்நாட்டுல இருந்த அந்த மூர்க்கமான ஒருங்கிணைந்த எதிர்ப்பு அங்க இல்ல. பெரியாரை பொறுத்த வரைக்கும் இது சின்ன வித்தியாசங்கள் கிடையாது. இது ஒரு கூட்டாட்சியோட அஸ்திவாரத்தையும் ஆட்டம் காண வைக்கிற பிளவுகள். முக்கியமான போராட்ட களத்துல அவங்க நமக்கு நம்பிக்கையான கூட்டாளிகளா இருக்க மாட்டாங்கன்னு இது காட்டுச்சு. இதுதான் நம்மள அந்த திருப்பு முனைக்கு கூட்டிட்டு வருது. பெரியார் எடுத்த இந்த முடிவு ஒரு கனவை கைவிட்டதில்ல. அந்த கனவு ஒரு கெட்ட கனவா மாறிடாம தடுக்க அவர் எடுத்த ஒரு பிராக்டிக்கலான தந்திரோபாயமான முடிவு. அப்போ இந்த எண்களையும் கொள்கை வேறுபாடுகளையும் வச்சு பார்க்கும்போது திராவிட நாடுங்கிற அந்த பெரிய கனவு சுதந்திரத்துக்கான பாதை இல்ல, அது தமிழ் மக்களுக்கு வைக்கப்பட்ட ஒரு அரசியல் பொறின்னு அவர் உணர்ந்தார். ஒரு காலத்துல பெரிய லட்சியமா தெரிஞ்சது இப்போ அடிமைத்தனத்துக்கான ஒரு ஃபார்முலா மாதிரி அவருக்கு தெரிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அவர் எழுதின வார்த்தைகள் இதை ரொம்ப தெளிவா சொல்லுது. சும்மா திராவிட நாடு என்று சொல்வது நம்முடைய காரியத்தை கெடுக்கத்தான் பயன்படுமே தவிர, இது ஒரு தெளிவான சந்தேகத்துக்கே இடமில்லாத முடிவு. அந்த பெரிய கனவை துரத்துறது தமிழ் மக்களோட எதிர்காலத்தை பாதுகாக்கிற முக்கிய வேலையே கெடுத்துருன்னு அவர் நினைச்சாரு. பெரியாரோட இந்த முடிவு இன்னைக்கும் அரசியல் தலைவர்கள் சந்திக்கிற ஒரு முக்கியமான கேள்வியை நமக்கு முன்னாடி வைக்குது. ஒரு பெரிய எல்லாரையும் உள்ளடக்கிய லட்சியம் உங்க சொந்த மக்களோட நடைமுறை தேவைகளோட மோதும்போது நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? அழகான விரிவான கனவை துரத்துவீங்களா? இல்லனா சின்னதா இருந்தாலும் இறையாண்மையுள்ள ஒரு யதார்த்தத்தை பாதுகாப்பீங்களா? இது அரசியல் தலைமை பண்பை பத்தின ஒரு அடிப்படையான கேள்வி.